ஆள் அடையாளமே மாறி போய் திருமாவளவன் அவர்களை சந்தித்த அட்டகத்தி தினேஷ். தண்டகாரண்யம் படக்குழுவினருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்திய காட்சி.
ஒரு ஊர்ல ராஜா ஒருத்தன் இருந்தானா, அந்த ராஜா சொல்லுற கதையெல்லாம் கண்ணீர் தானா.
எனக்குள்ள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு விசிக தலைவர் பேச பேச நெகிழ்ந்து போன படக்குழுவினர்.
ஒரு ஊர்ல ராஜா ஒருத்தன் இருந்தானா, அந்த ராஜா சொல்லுற கதையெல்லாம் கண்ணீர் தானா.
அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அம்பேத்கர் திடல்ல விசிக தலைவரான திருமாவளவன் அவர்களை சந்திச்சு தண்டகாரண்யம் படக்குழுவினர் பேசியிருக்காங்க. அப்போ திருமாவளவன் அவர்கள் பல விஷயங்கள் கலந்துரையாடி இருக்காங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆள் அடையாளமே மாறி போய் அட்டகத்தி தினேஷ் அவர்களுமே அவரை சந்திச்சு பேசியிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் அத்தனை பேருக்கும் சால்வை அணிவிச்சு அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தண்டகாரண்யம் படம் எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு, படம் நல்லா ஓடுதுன்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வழங்கியோர் Medway hospitals, GT holidays, Alia cotton dhotis and shirts.